நம்ம வந்து அதை ஆரம்பிக்கலாம். அல்லது இப்போ கொஞ்சம் எனக்கு வயது, இப்போ எல்லாரும் இயல்பாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம், எனக்கு 60 ஆயிருச்சு, 50 ஆயிருச்சு, இனிமே நான் என்ன இதெல்லாம் செய்கிறது அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு எல்லாத்தையுமே இருக்கு. அப்ப இதுக்கு உங்களுடைய பதில் என்ன?
அன்பர்களே, என்னுடைய பதில் இல்லை, திருமுறையில சொல்ற பதில் தான். நீங்கள் இயல்பா கேட்டீங்க. அன்பர்களே, வயது என்பது உடம்புக்குத்தானே தவிர உயிருக்கு கிடையாதுங்க. உடம்புக்கு தான் வயது, அது உயிருக்கு கிடையாது. திருமுறைகள்ல ஞானசம்பந்த பெருமானுடைய வயது சின்ன வயது, திருநாவுக்கரசர் வயது 80, முதிர்ந்த வயது. ஆனா ஞானசம்பந்தரை போய் நாவுக்கரசர் வணங்குகிறார். வணங்குற பொழுது ஞானசம்பந்தர் அப்படியே கையில பிடிச்சுக்கிறார். இது பெரிய புராணத்துல ஒரு உணர்வு பூர்வமான காட்சி. சேக்கிழார் காட்டுகிற பொழுது படிப்பவர்கள் நெஞ்சம் கலங்கிவிடும். அடே, இவங்க ரெண்டு பேர் எப்படி இப்படி வணங்குகிறார்கள் என்று நீங்க படித்து பார்த்தா தெரியும். அது சேக்கிழார் வரியில படிக்கிறது. அப்படி அவங்க சந்திச்ச சந்திப்பை 3 சந்திப்பு என்று காட்டுகிறார். அதுல முதல் சந்திப்பே அவரை வணங்கிய சந்திப்பு. எனவே வயது என்பது உடம்புக்குத்தான், அறிவுக்கு கிடையாது. அப்ப நல்ல அறிவு தெரிந்த காலம் தொடங்கி அதை செய்யணும். இது உங்களுக்கு பெரிய புராண வரியில சொன்னீங்கன்னா, தண்டியடிகள் என்று ஒரு நாயனார், மூர்க்கர் என்று ஒரு நாயனார். மூர்க்க நாயனார் எல்லா கலைகளையும் தெரிந்து கொண்டவர். எல்லா கலைகளையும் தெரிந்து கொண்டதுல சூதாடுதலும் ஒரு கலை, அதை தெரிந்து வைத்திருந்தார். அப்படி அந்த சூதாடுகிற பணியில அந்த கலைகளை தெரிந்து வைத்தாலும் அவருடைய மனம் என்னவா இருந்தது? திருநீற்று சார்புடையவர்களுக்கு உணவு கொடுப்பது மிக உயர்ந்த புண்ணியம் என்று அவர் தெரிந்து வைத்திருந்தார். அது எனக்கு தெரியாம இருக்கலாம், மற்றவர்களுக்கு தெரியாம இருக்கலாம், அவருக்கு தெரிந்திருந்தது. அவர் ரெண்டு அடிப்படையா கொண்டார். உலகத்துல வேதம் என்பது உயர்ந்ததா இறைவனுடைய சொல் என்று சொல்லுகிறோம். வேதத்துக்குள் இருக்கிற பொருள் என்ன? நான் பதி பசு பாசம் தெரித்தல் என்று சொன்னேன். அது தெரிந்த பிறகு வேதத்தில் ஓதுகிறவர்கள், படிப்பவர்கள் கடைபிடிக்க வேண்டிய நெறி ரெண்டு. ஒன்று சிவபெருமானை பூசித்தல், இன்னொன்று பூசிக்கிற அடியார்களை பூசித்தல். சிவபெருமானை பூசித்தல், பூசிப்பவர்களை நேசித்தல். அப்போ பூசையும் நேசமும் ரெண்டு வேதத்தின் உள்ளுரை. இது திருநீலநக்க நாயனார் புராணத்திலேயும் சேக்கிழார் காட்டுகிறார், மூர்க்க நாயனார் புராணத்திலேயும் காட்டுகிறார். இந்த ரெண்டையும் தெரிந்து கொண்ட அவர் சிவபெருமானோட அடியார்களுக்கு உணவு கொடுப்பார். உணவு கொடுத்து அவர் உண்ட பிறகு சாப்பிடுவார்.
இது எவ்வளவு பெரிய பயிற்சி நினைச்சு பாருங்க. இன்னைக்கு கூட நம்ம எங்காவது விடுதிக்கு போனாலோ பேருந்து போனாலோ முதல்ல நாம இடம் பிடிச்சதுக்கு அப்புறம் தான் மற்றவங்களை பார்க்கிற பண்பு எனக்கு இருக்கு. உங்கள இருக்குன்னு என்னால சொல்ல முடியாது. என்னை பற்றி சொல்லுகிற உண்மைத்தன்மையை நான் சொல்லலாம். எங்க போனாலும் சரி, ஒரு துணி வந்துருச்சுன்னு இருக்கிறேன்னு வைங்க, உடனே அந்த துணியை முதல்ல நாம எடுத்துக்கலாம்னு தான் பெரும்பாலும் பார்ப்போம். ரொம்ப அருமையா எங்க ஆசிரியர் முதுபெரும்புலவர் சென்னியப்பனார் ஐயா அவர்கள் அவர் வாழ்க்கையில ஒரு நடந்த ஒரு செய்தி. அவருக்கு வாழ்க்கை துணைவியார், அந்த அம்மாவுக்கு பேர் சுந்தராம்பாள்னு பேர். அப்பெல்லாம் கொஞ்சம் ஆசிரியர்களுக்கு அந்த காலத்துல சம்பளம் உங்களுக்கு தெரியும். அதுல தமிழ் ஆசிரியர்கள்னா ரொம்ப பண குறைவு, ரொம்ப கஷ்டம். அப்பொழுது தீபாவளி வந்தால் 2 பிள்ளைகள் அவருக்கு துணி எடுக்க போவார்கள். அம்மா தான் துணி செலக்ட் பண்ணுவாங்க, ஐயாவும் கூட போவாங்களாம். எல்லாருக்கும் துணி எடுத்துருவாங்களாம் வேண்டிய அளவுல. கடைசியா ஐயா கேட்பாங்களாம், உனக்கு எடுத்துக்கலையான்னு கேட்பாங்களாம். அந்த கடையிலேயே எது குறைவான விலையோ அதை போய் எடுப்பாங்க. அது எங்க ஆசிரியருடைய மனைவிக்கு இருந்தது. இது எவ்வளவு பெரிய பண்புன்னு நினைச்சு பாருங்க. இது சாதாரணமா சொல்றோம், நடைமுறையில் ரொம்ப கஷ்டம். எனவே அந்த பண்பு நமக்கு உடனடியா நமக்கு என்ன ஆகாது, உடனே நமக்கு வந்து சேராது. எனவே அந்த பண்பு நமக்கு வர வேண்டும். அந்த பண்பு வருகிற முறையில தான் மூர்க்க நாயனார் அடியாருக்கு உணவு கொடுத்தார். அவங்க எல்லாரும் சாப்பிட்டாங்க. அதை பார்த்து மகிழ்ச்சி அடைந்தார். பிறகு போய் எஞ்சியதை சாப்பிட்டார். எல்லா செல்வமும் உணவு கொடுத்து போயிடுச்சு. பிறகு ஒன்றும் காசுக்கு வழி இல்லை, இருக்கிற பொருளையும் போட்டார். அவருக்கு தெரிஞ்ச தொழில் ஒண்ணு, சூதாடுதல். ஆனா இதுவரைக்கும் அவர் சூதாடல. இப்ப அடியார்களுக்கு உணவு கொடுக்க வேண்டும் என்று காலச்சூழல் வந்தது. சரி, சூதாடியாவது பணத்தை நாம பெற்று அவர்களுக்கு சோறு போடணும்னு நினைச்சார். தொண்டை நாடுதான் பிறந்தது. அங்க யாரும் சூதாடுவதற்கு தேவையான ஆட்கள் பயிற்சியில இல்லை. அங்கிருந்து புறப்பட்டு கோவில்களை எல்லாம் வணங்கி கொண்டே அவர் குடந்தை போனார். அதுக்கப்புறம் அந்த புராணத்தை விட்டுருவோம். இப்ப அவர் திருநீற்று சார்பை எப்ப இருந்து தெரிந்து கொண்டார் என்று சேக்கிழார் காட்டுகிறார். அவருக்கு அறிவு தெரிந்த நாள் தொடங்கி இதை சேக்கிழார் காட்டுகிறார். அப்ப இறைவனை பற்றி சிவத்தை பற்றி உணர்ந்து கொள்ளுகிற அறிவு என்றைக்கு வருதோ, அது 3 வயசுல வரலாம், 5 வயசுல வரலாம், 50 வயசுல வரலாம், உயிர் போற செகண்டுக்கு முன்னால வரலாம். அப்ப கூட சமயதிக்க வாங்கலாம். ஆனால் சமயதிக்க வாங்காம செத்து விடக்கூடாது. சத்தியத்தை உங்கள் முன்னால் சொல்லுகிறேன்.
கட்டாயம் நம்மை ஒழுங்குபடுத்த வேண்டும். எனவே சைவ அனுஷ்டானம் என்பது இது சிறப்பா நான் கண்ட உண்மை. ஆனாலும் ஒரு வயது வரம்பு வைத்திருக்கிறார்கள். அது 7 வயதுல அந்தணர்கள் பூணூல் சடங்கு என்று ஒன்று செய்வார்கள். அது இன்னொரு கண் கொடுக்கிற மாதிரி சொல்லுவார்கள். அது மாதிரி நம்ம பிள்ளைகளுக்கு சைவ குடும்பங்கள்ல சின்னதா இருக்கிற பொழுதே அந்த குழந்தையினுடைய அறிவு இதன்பால் இருந்தால் கொடுத்து விடலாம். 7 வயதுல கொடுக்கலாம். அது சமயதீக்க வாங்கணும்னு கட்டாயப்படுத்துறத கொஞ்சம் மாற்றிக்கொண்டு சமயதீக்கை வாங்கக்கூடியதனுடைய இன்றியமையாமையை அவர்களுக்கு சொல்லிவிட்டால் அவர்களே பெற்றுக் கொள்வார்கள். அதற்கு வயது வரம்பு கிடையாது. புரிந்து கொள்ளுகிற தன்மைதான் முக்கியமானது. சில பேர் புரிந்த பிறகு வாங்குவார்கள், சில பேர் புரியறக்காகவே வாங்குவார்கள். ஆமா, நான் சமய தீக்கை வாங்குற பொழுதே என்னுடைய வாழ்க்கையில் நான் நல்லா புலால் சாப்பிட்டு கொண்டுதான் சின்ன பிள்ளைகளா இருக்கிற பொழுது, அப்பொழுது எனக்கு 3 வயது 4 வயது, எங்க அம்மாவுடைய அம்மா வீடு இந்தியாவில் அமைச்சி வீடுன்னு சொல்லுவார்கள். எல்லாம் அங்கதான் வளருவோம், செல்லம் அங்கதான் அன்பு காட்டுற இடம். அப்பொழுது ஒரு நாள் எங்க ஊர் பக்கத்துல விநாயகர் கோவில் என்று ஒரு கோவில். அந்த கோவில்ல எங்க ஊர் பக்கத்துல ஒரு ஊர் செட்டிபாளையம். அந்த ஊர்ல இருந்து ஒரு ஞானி அமெரிக்கா போனார். அவர் பேர் எல்லாருக்கும் தெரியும், சச்சிதானந்த சுவாமி என்று பெயர். அவரை எங்க ஈச்சனாரிக்கு பேசுவதற்கு கூப்பிட்டார்கள். அப்ப அவர் புலால் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும் என்று அன்றைய பேச்சில் அமைத்தார். சில செய்தியை சொன்னார், எனக்கு ஒன்றும் தெரியல. அவர் என்ன கேட்டார், இந்த கருத்தை வாங்கிட்டு இன்றிலிருந்து புலால் சாப்பிட மாட்டேன்னு உறுதி எடுத்துக் கொள்ளுங்கிறவங்க கை தூக்குங்கன்னார். அந்த கூட்டத்துல 2000 பேர் இருந்தார்கள். அது என்ன தெரிஞ்சு நான் செய்யல, நான் கை தூக்கி விட்டேன். இன்றைக்கு உங்க முன்னால இப்படி உட்கார்வதற்கு அதுதான் காரணம். அன்றைக்கு தான் நான் புலால் விட்டேன். அன்னைக்கு எனக்கு ஒரு அனுபவம். அதன் பிறகு எனக்கு சைவ சித்தாந்தம் வலிமையா ஒருத்தர் உங்களை மாதிரி இருக்கிறவர் பணம் கட்டி நீ போய் படினார். அன்னைக்கு அவர் மேல கோபம், இதை போய் படிக்க சொல்றாரேன். ஆனா போன இந்த உண்மையை தெரிந்து கொண்டேன். அது மாதிரி புரிந்த பிறகு தீக்கை வாங்குவதே, புரியாமலே வாங்கிக் கொள்வது அது நன்மையை கொடுக்கும். மாத்திரை கொடுக்குறாங்க, அது காய்ச்சல் மாத்திரை, தலைவலி மாத்திரைன்னு தெரிஞ்சு சில பேர் சாப்பிடுவாங்க, அவங்களே மாத்திரை போட்டுப்பாங்க. சில பேர் காய்ச்சல் போனா டாக்டர் கொடுக்குறார், இதை பத்தி எங்க உற்பத்தி செய்யப்பட்டது, என்னென்ன விகிதம் கேட்டா இருப்பாங்க. சீக்கிரம் கொடுக்கன்னு வாங்கி தண்ணி கழுத்துல போட்டுருவாங்க, 5 நிமிஷம் ரிலீஃப். அது மாதிரி சைவ சித்தாந்தத்தை தெரிந்து கொண்டு அனுஷ்டானத்தை செய்தீர்கள் என்று சொன்னால் உடனடியாக மகிழ்ச்சி கிடைக்கும்.
நிச்சயமா கிடைக்கும். கட்டாயமா அதை நீங்களும் கடைபிடித்து பாருங்கள், அந்த உண்மை தெரியும்.
சிறப்புங்கய்யா. வயது ஒரு தடை இல்லைங்கிறத நீங்க ரொம்ப அருமையா சொல்லிட்டு இன்னொரு விளக்கத்தையும் கூடுதலா கொடுத்தீங்க. தெரிஞ்சு வாங்கிக்கிறது ஒரு விதம், வாங்கிக்கிட்டு தெரிஞ்சுக்கிறதுங்கிறது இன்னொரு விதம். இது மிக சிறப்பான ஒரு விஷயம். ஏன்னா நிறைய பேர் வந்து இப்ப இதுல இந்த ஒரு தடுமாற்றத்துல இருக்காங்க, நம்ம தெரிஞ்சுட்டு தான் வாங்கணுமா?
இதெல்லாம் அவர் போட்ட பிச்சை தானே.
ஆமா, திருவருள் நல்ல பதில் வந்துட்டது.